அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வோட கிருபையினால திருப்பூர் நொய்யல் வீதியிலே முஜீப் ஹஜ் உம்ரா சர்வீஸ் என்ற அழகான ஒரு நிறுவனம், ஒரு சேவைக்குரிய ஹஜ் உம்ரா ஆஃபீஸ் திறக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வோட கிருபையினால இங்கு பல நபர்கள் வந்து உம்ராவுக்காக வேண்டி தங்களுடைய பெயர்களை பாஸ்போர்ட்டின் மூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அது சமயத்தில் எனக்கு மிக விருப்பமான உறவை சார்ந்தவர் சதகத்துல்லா அவர்கள் இப்பொழுது பாஸ்போர்ட் கொடுப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். இவர்களின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 10 பாஸ்போர்ட் நாளை வர இருக்கிறது. ஆரம்பமாக இவர் என்னை சந்தித்து என்னிடத்தில் முசாபகா செய்து முதலில் அவருடைய பாஸ்போர்ட் தர இருக்கிறார். ஹாஜி அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
நீங்கள் திருப்பூர் எந்த ஏரியாவில் குடியிருக்கிறீங்க?
திருப்பூர். நான் வெங்கடேஸ்வரா நகர்.
வெங்கடேஸ்வரா நகரில் இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே நம்ம கூட நீங்கள் உம்ராவுக்கு வந்திருக்கிறீங்க.
போன வருஷம் ஜனவரி மாதம் போயிட்டு வந்தேங்க.
போன வருஷம் ஜனவரியில் வந்தீங்க. அப்போ உணவுலாம் நல்லா இருந்துச்சா? சாப்பாடு, தங்கக்கூடிய ரூமு, அப்போ அது அந்த ரோடு இப்ராஹிம் கலீல் ரோட்டில் போட்டிருந்தேன்,
அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்ராஹிம் சாலை சூப்பராக இருந்துச்சு.
பக்கமாக இருந்துச்சா?
பக்கம்.
5 நேரம் தொழுவு போயிட்டு வந்தீங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய அணுகுமுறையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு.
அப்போ பயானு அந்த சுற்றி காட்டின இடம்,
சுற்றி காட்டினாங்க, எல்லாம் பக்காவாக இருந்துச்சு.
அதனால இப்போ இந்த தடவை நீங்கள் வர்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
10 நபர்களை நாளைக்கு கொண்டு வர்றீங்க, அழைச்சிட்டு வர்றீங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த தடவை நம்ம கூட உம்ராவுக்கு வந்து அடுத்த தடவை இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு வரணும் நியத் பண்ணிக்கோங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நியத்து பண்ணிவிட்டு
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நம்ம திருப்பூரில் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். நம்மளுடைய பையன் இதுக்கு மேனேஜர் அவர் தான் முஸ்தபா. அவர் தான் இந்த ஆஃபீஸ் பார்த்துட்டு இருக்கிறார். நான் தாராபுரத்தில் இருக்கிறேன். நான் தினமும் நானும் வந்துட்டு போயிட்டுருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். தாராபுரத்துலேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அங்கேருந்து ஹாஜிகள் நம்ம கூட வர்றாங்க. ஒவ்வொரு மாதம் அல்லாஹ்வோட கிருபையில் நம்ம உம்ராவுக்கு ஹாஜிகளை நம்ம அழைச்சிட்டு போகிறோம். இந்த மாதம் ஜூலை கடைசியில் இன்ஷா அல்லாஹ் நம்ம உம்ராவுக்கு போகிறோம். நீங்கள் தயாராக இருங்க. நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். இந்த ஜூலை மாதத்தில் கொஞ்சம் மக்காவில் கூட்டங்கள் கம்மியாக இருக்கிறது. அல்லாஹ்வோட கிருபையினால சவுதி ஏர்லைன்ஸ் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எங்கே இருந்துன்னா கொச்சியிலேருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து என்னென்னா உங்களுக்கு சகல விதமான ரூமுகள்லாம் வந்து இப்போ என்னென்னா விசா ஸ்டாம்பிங் பண்ணும்போது அங்கே எந்த ரூமில் நம்ம தங்குறோமோ அந்த ரூமையும் ஸ்டாம்பிங்கில் போட்டால் தான் நமக்கு வந்து விசாவே எடுக்க முடியுன்றது அரசு உத்தரவு. சவுதி அரசு உத்தரவுனால ரூம் உங்களுக்கு நல்ல ஸ்டார் ஹோட்டல் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பஃபே ஐட்டம் உணவும், தமிழ்நாடு உணவு, அதே மாதிரி 4-5 ஐட்டங்கள் இருக்கும். ஒயிட் ரைஸ் இருக்கும், தினமும் மட்டனும் இருக்கும், எல்லாமே இருக்கும். மருத்துவத்திற்குண்டான ஏற்பாடு செய்திருக்கோம். உடல்நல சரியில்லைன்னா மருத்துவத்திற்கு அழைச்சிட்டு போகிறது, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறது. அதே மாதிரி உங்கள் ரூம்லேருந்து உங்களால் வந்து ஹரமுக்கு உம்ரா செய்ய போக முடியல, தவாஃப் செய்ய போக முடியலைன்னா வீல் சேர்களும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லா ஏற்பாடும் நம்முடைய சர்வீஸ் இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் வந்து 25 வருட காலமாக இந்த ஹஜ் உம்ரா சேவை நான் செய்துட்டு வரேன். பல பேர் என்கிட்ட வந்து உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு வந்து ஹாஜிகள் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த நசீபை தந்திருக்கிறான். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. இந்த சேவை, இந்த ஹஜ் உம்ரா சேவை நீடித்து நடக்கணும். அதே மாதிரி நாங்களும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹஜ் உம்ரா மக்பூலான மப்ரூரானதாக ஆகுவதற்கு துவா செய்கிறோம். அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.